Diabetes mellitus, சர்க்கரை வியாதி. நிறைய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பார்த்துருப்பீங்க. நம்ம டயபெட்டிக் கேபிட்டல் அப்படின்னு சொல்கிறாங்க. தான் அது எதை வச்சு சொல்கிறாங்கன்னா, இது வரைக்கும் கன்ஃபார்ம்டு கேசஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு இந்தியாவில் மிக அதிகமாக இருக்குது. ரீசன்ஸ் பல இருக்கலாம். இன்னமும் சர்க்கரை வியாதி இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கப்படாத மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. ரீசன் ஏசிம்டமேட்டிக், அதாவது அறிகுறியே இல்லாமல் அவங்களுக்கு டயபெட்டிக் இருக்குது. இது ஒரு ரீசன். ரெண்டாவது, இருக்குன்னு தெரிஞ்ச பிற்பாடு அதை அவங்க வந்து ஒரு அக்கௌண்ட்லேயே வர மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அவங்க நினைக்கிறாங்க, எனக்கு ஒரு பார்டர் லைனு, இதை பற்றி நம்ம பெருசாக இது பண்ணிக்க வேண்டாம், நம்ம வந்து ஓடி ஆடி எக்ஸசைஸ் பண்ணி குறைச்சிடலாம், பட்னி கிடந்து குறைச்சிடலாம் எப்படின்னு அவங்களா ட்ரை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இவங்களும் வந்து டாக்டர்ஸ், இன்க்ளூடிங் டாக்டர்ஸ், ஒரு மாத்திரை எழுதி கொடுக்குறாங்க. அந்த பேஷண்ட்ஸ் நினச்சிக்கிறாங்க, சர்க்கரை வியாதி, அதுக்கு நான் ஒரு மாத்திரை சாப்பிட்றேன், அந்த மாத்திரை சாப்பிட்டுட்டே இருக்கலாம், அவ்வளோதான். அந்த மாத்திரை எவ்வளோ வேலை செய்யுது, இந்த சர்க்கரை வியாதி வந்ததுக்கு என்ன காரணம், சாப்பாட்டு எவ்வளோ, சாப்பாட்டினால் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும், இல்லை டயட் கண்ட்ரோல்னால் எவ்வளோ குறையும், எக்ஸசைஸ்னால் எவ்வளோ குறையும். நம்ம மாத்திரையை மட்டும் கான்ஸ்டண்ட்டாக சாப்பிட்ருக்குறோம், மற்ற விஷயங்களில் வந்து முன்ன பின்ன இருக்கும். அப்படி இருக்கும்போது இது ஏறுதா இறங்குதா அப்படிங்கிறத யாரும் கவலைப்படுறது இல்லை. இதில் முக்கியமாக நான் சொன்னது வந்து அறிகுறியே இல்லாத சர்க்கரை வியாதிகள், சர்க்கரை வியாதிக்காரர்கள். அறிகுறி அப்படிங்கும் பொழுது மூணு முக்கியமான விஷயங்கள் டயபெட்டிக் பீப்புளுக்கு இருக்கலாம் அப்படின்னு. ஒன்று polyuria, polydipsia, polyphagia. Poly அப்படின்னா மோர் தென் ஒன் அப்படிங்கிறதான் பாலி, அதிகப்படியாக அப்படிங்கிற மீனிங்லும் எடுத்துக்கலாம். polyuria அப்படிங்கிறது அந்த நேம்லேயே இருக்குது, யூரின். இவங்க அடிக்கடி யூரின் போகிறாங்க. ஒரு ஆள் ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை யூரின் போகலாம். அது நைட்டு தூங்கிட்டு அடுத்த நாள் காலைல எந்திரிக்கிற வரைக்கும் நிறைய பேர் யூரின் போகிறதில்ல. வெரி ரேர்லி ஒரு த்ரீ ஓ கிளாக்கோ டூ ஓ கிளாக்கோ எந்திரிச்சு சில பேர் போயிட்டு வரலாம். பட் நைட்டில் அஞ்சு தடவை போ, பகலில் ஒரு நாலஞ்சு தடவை போகிற, ஒரு நாளைக்கு ஒரு ஏழு எட்டு தடவை இல்லை பத்து தடவை ஒருத்தர் யூரின் போகிறாரு அப்படின்னா நிச்சயமாக ஏதோ ஒரு அப்நார்மல் இருக்கும். ஒன்று, கொஞ்சம் கொஞ்சமாக அடிக்கடி யூரின் போகலாம், இல்லை ஒவ்வொரு தடவையுமே அதிகமாகவும் யூரின் போகலாம். அதாவது நான் சொல்கிறது ரெண்டு ஃபேக்டர், ஒன்று ஃப்ரீக்குவன்சி, இன்னொன்று வால்யூம். இது polyuria.
polydipsia அப்படிங்கிறது யூரின் அதிகமாகும், டீஹைட்ரேஷன் வந்துடும். அப்போ நேச்சுரலாக நாக்கு வரல ஆரம்பிக்கும், தண்ணி தாகம் எடுக்க ஆரம்பிக்கும். அடிக்கடி தண்ணி தாகம் எடுத்து தண்ணியை குடிக்க ஆரம்பிப்பாங்க. இதைத்தான் polydipsia அப்படிங்கிறாங்க. polyphagia, ஃபேஜியா அப்படிங்கிறது தான் சாப்பிட்றது அப்படின்னு அர்த்தம். எல்லாரும் மூணு வேளை சாப்பிட்றோம், இல்லை அதிகபட்சம் நாலு வேளை சாப்பிடுவோம். பட் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை, ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எதையாவது சாப்பிடணும் போல் இருக்குது, பசி அடங்க மாட்டேங்குது, பசிச்சுக்கிட்டே இருக்குது அப்படின்னு அடிக்கடி சாப்பிட ஆரம்பிக்கிறது. இதுக்கு polyphagia அப்படிங்கிறது மீனிங். அறிகுறிகள் இதில் என்ன அப்படின்னா, அடிக்கடி சாப்பிட்றாங்க, நிறைய சாப்பிட்றாங்க, பசி அடங்க மாட்டேங்குது, ஆனால் வெயிட் ஏறாது. ஸோ அடுத்த அறிகுறி லாஸ் ஆஃப் வெயிட். ஸோ அதிகமாக சாப்பிட்றோம், ஆனால் எடை ஏறுறதுக்கு பதிலாக எடை குறைய ஆரம்பிக்குது. ஒன்று டயர்ட்னஸ் வர ஆரம்பிக்கும். ஏன்னா சாப்பிட்றது எல்லாம் இவங்களுக்கு உடம்புல சேரலை, அதனால டயர்ட்னஸ் வர ஆரம்பிக்கும். யூரின் போகிற இடத்துல அடிக்கடி அரிச்சு அரிப்பு இருந்துகிட்டே இருக்குது, யூரின் போகிற இடத்துல அடிக்கடி புண்ணாயிட்டு இருக்குது சார் அப்படிங்கிறது ஒரு அறிகுறி. இது நிறைய பேர் இந்த பிரச்சனைக்காக நிறைய டாக்டர்கிட்ட போவாங்க. இவங்களாம் என்ன பண்ணுவாங்க, தோல் டாக்டர்னு ஒரு முடிவு பண்ணி ஒரு ஆயின்மெண்ட் நிறைய பேர் எழுதி கொடுத்துட்டு இந்த ஆயின்மெண்ட்டை தடவிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு க்யூர் கிடைக்கவே கிடைக்காது. இது இன்னொரு அறிகுறி டயபெட்டிக் பீப்புளுக்கு. இந்த மாதிரி நிறைய அறிகுறி இருக்குது. இருந்தாலுமே இந்த மூணு சொன்ன ஃபஸ்ட்டு சொன்ன அந்த மூணு அதனுடைய விளைவுகள் தான் மற்ற அறிகுறியாக இருக்கும். இதை பற்றி டீட்டெயிலாக ஒவ்வொரு அறிகுறியும் ஏன் வருதுங்கிறத பார்க்கலாம். சர்க்கரை நோயாளிகள் எதனால் அடிக்கடி யூரின் போகிறாங்க, என்ன மெக்கானிசம், யூரின் போகிறதுக்கும் சர்க்கரை நோய்க்கும் என்ன சம்பந்தம்? ரைட், யூரின் ஃபார்ம் பண்ணுறது எது? கிட்னி. ஸோ கிட்னியினுடைய வேலை என்ன? எக்ஸ்கிரேட்டரி ஆர்கன் அது. அதாவது உடலில் தங்கக்கூடிய வேஸ்ட் ப்ராடக்ட்ஸை ரிமூவ் பண்ணணும். சில டாக்ஸிக் சப்ஸ்டன்ஸ், உடம்புக்கு தேவையில்லாத உடம்புக்கு கெடுதல் உண்டாக்கக்கூடிய சில விஷயங்கள் ரத்தத்தில் சேர்ந்துடாமல் பார்க்கணும். அப்படியே சேர்ந்தது அப்படின்னா கூட ஒரு அளவுக்கு மேலே அது ஏறாமல் பார்த்து அது எக்ஸ்ட்ரா இருக்கிறத வெளியே விட்டுறணும். ஸோ கிட்னியினுடைய மெயின் ஃபங்க்ஷன் என்னென்னா, யூரின் ஃபார்மேஷன் இருந்தாலும் அந்த யூரின் எதுக்கு ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, உடலில் எதை வச்சுக்கணுமோ அதை வெளியில் விடக்கூடாது, எதை வெளியில் விடணுமோ அதை உடம்புக்கு உள்ளே வச்சுக்கக்கூடாது. இதுதான் கிட்னியினுடைய மெயின் ஃபங்க்ஷன். எனக்கு கேஷுவலாக யூரின் டெஸ்ட் பண்ணோம், அதில் வந்து யூரினில் வந்து சுகர் இருக்குன்னு சொன்னாங்க, அதனால் எனக்கு டயபெட்டிக் இருக்கும் அப்படின்னு டவுட்டாக இருக்குது சார் அப்படின்னு சொன்னால் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் சரின்னு எடுத்துக்க முடியாது. சில பேருக்கு டயபெட்டிக் இல்லாமல் கூட சுகர் யூரினில் வரலாம். யூரினில் வர சுகரை வச்சு இவருக்கு எவ்வளவு சுகர் பிளட்டில் இருக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்க முடியாது. இவர் நிச்சயமாக யூ இவருக்கு டயபெட்டிக் பேஷண்ட் தானா அப்படிங்கிறத இந்த யூரின் சுகரை வச்சு கண்டுபிடிக்கவும் முடியாது. ஒரு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். யூரின் டெஸ்ட் அப்படிங்கிறது வந்து ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட், ஒரு சந்தேகத்தை உண்டாக்கக்கூடிய டெஸ்ட். சந்தேகத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு பிளட் டெஸ்ட் தான் பண்ணணும். புரோட்டீனும் சுகரும், அதாவது இந்த குளுக்கோஸ், இது ரெண்டும் அப்நார்மல் கான்ஸ்டியூன்ட்ஸ். அப்நார்மல்னால் இருக்கக்கூடாத ரெண்டு விஷயங்கள். யூரின் நெல் நெல்னு போடுவாங்க. நெல்லுன்னா புரோட்டீன் இல்லை, சுகர் இல்லை. ஸோ சுகர் வந்து ஒரு வேஸ்ட் ப்ராடக்ட் இல்லை. சுகர் ஆர் குளுக்கோஸ் யூரின்லேயே இருக்கக்கூடாது. ஒரு நாளைக்கு எவ்வளவு யூரின் நம்ம உடம்புல உண்டாகுதுன்னு பார்த்தா, இந்த நூற்றி எண்பது லிட்டர் யூரின் நம்ம உடம்புல கிட்னி ஃபார்ம் பண்ணுது டெய்லி. இந்த நூற்றி எண்பது லிட்டரும் நம்ம போகிறோமா? இல்லை. நம்ம எவ்வளோ யூரின் போகிறோம் அப்படின்னா ஒரு ஒன்லேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் லிட்டர்ஸ் சம்மரில், ஒரு டூ லிட்டர்ஸ் வின்டரில். ஸோ அதிகபட்சம் ஒரு டூ லிட்டர்ஸ் போகும், அவ்வளோதான். அப்போ மிச்சம் இருக்கிற வாட்டர் எல்லாத்தையும் அந்த கிட்னி ரீஅப்சார்ப் பண்ணிக்குது, எடுத்துக்குது. சப்போஸ் அந்த கிட்னி அந்த வாட்டரை எடுத்துக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எவ்வளோ லிட்டர் யூரின் போவோம் ஒரு நாளைக்கு? இமேஜினே பண்ண முடியாது. இன்ஃபேக்ட் நம்ம போயிட்டே தான் இருப்போம். இந்த மெக்கானிசத்தை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஸோ இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, யூரின் ஃபார்மேஷன் பண்ணும்பொழுது எவ்வளவுக்கு எவ்வளவு வாட்டரை வெளியில் விடுதோ அவ்வளவு வாட்டரையும் திரும்ப அந்த கிட்னி எடுத்துக்கும். இது ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் கிட்னி, அதுதான் ரீஅப்சார்ப்ஷன். ஸோ மெக்கானிசம் என்ன? யூரின் ஃபார்மேஷனில் மூணு விஷயம் நடக்குது. ஒன்று ஃபில்ட்ரேஷன், ரெண்டாவது ரீஅப்சார்ப்ஷன், அதில் இன்னொரு வேர்டும் சேர்த்துக்கலாம், செலக்டிவ் ரீஅப்சார்ப்ஷன். அதாவது செலக்ட் பண்ணி திரும்ப எடுத்துக்கும். இது தேவையானதை நான் வெளியில் விட்டுட்டேன், இப்போ தான் தெரியுது அது எனக்கு நம்ம உடம்புக்கு தேவைன்னு, அதனால திரும்பி எடுத்துக்கிறேன். ஃபார் எக்ஸாம்பிள் வாட்டர் சொன்னேன். Third secretion. So filtration, selective reabsorption and secretion, இது மூணு, இந்த மூணு ப்ராசஸ் தான் கிட்னி பண்ணி நமக்கு யூரினை உண்டாக்குது. ஃபில்ட்ரேஷன் அப்படிங்கிறது என்ன? ஒரு ஃபஸ்ட்டு ப்ராசஸ் ஃபில்ட்ரேஷனுங்கிறது ஒரு சல்லடை மாதிரி ஃபில்டர் பண்ணுது. என்ன ஃபில்டர் பண்ணுது? என்னெல்லாம் நமக்கு தேவையோ அதெல்லாம் மேலே வந்துடும். சல்லடைக்கு மேலே வர்ற மாதிரி நம்ம உடம்புக்குள்ளே வந்துடும். என்னெல்லாம் தேவையில்லையோ அது நம்ம உடம்புக்கு வெளியில் போகும். இது ஃபில்ட்ரேஷன்.
செலக்டிவ் ரீஅப்சார்ப்ஷன் என்ன அப்படின்னா, இப்போ நம்மளே இருக்கோம், ஒரு பொருளை எடுத்து நம்ம வெளியில் வீசிடுறோம், வீட்டை விட்டு ஒரு பொருளை டிஸ்கார்ட் பண்ணிடுறோம். அப்புறம் திடீர்னு திரும்பி பார்த்துட்டு ஐயோ இது நமக்கு தேவையான பொருள் இருக்குன்னு சொல்லி திரும்ப வீட்டுக்குள்ளே எடுத்துகிட்டு வந்துடுறோம். தூக்கி போடுறது ஃபில்ட்ரேஷன், வெளியில் போயிடுது. இப்போ இந்த திரும்ப எடுக்கிறதா ரீஅப்சார்ப்ஷன். என்னென்னலாம் தூக்கி போட்டோமோ அதில் எது தேவையோ அதை மட்டும் தான் எடுக்கிறோம், செலக்ட் பண்ணி எடுக்கிறோம். அதனால் இதுக்கு செலக்டிவ் ரீஅப்சார்ப்ஷன் பேர். அதே தான் கிட்னியும் பண்ணுது. கிட்னிக்கும் தெரியறதில்ல சம்டைம்ஸ், எதை வெளியில் விடணும் எதை உள்ளே வச்சுக்கணும்னு தெரியாமல் என்ன பண்ணிடுது, அதுக்கிட்ட வர்ற நிறைய விஷயங்களை வெளியில் விட்டுருது. அதுக்கப்புறம் அந்த யூரின் ஃபார்ம் ஆகும்பொழுது அந்த கிட்னியில் இருக்கக்கூடிய செல்லுக்கு அடுத்த இடத்த இடத்துக்கு போகும்போது அப்போ தான் அது தெரியுது, அச்சச்சோ இதை விட்டுட்டோமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல திரும்ப அதை எடுத்துக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் யூரின் வெளியில் வருது பிளாடருக்கு. அந்த பிளாடர்லேருந்து வர யூரின் தான் நம்ம டெஸ்ட் பண்ணுறோம். ஸோ செலக்டிவ் ரீஅப்சார்ப்ஷன் அப்படிப்பட்ட ஒரு சப்ஸ்டன்ஸ் தான் குளுக்கோஸ். யூரின் ஃபார்ம் ஆகும்பொழுது கிட்னிக்கு இந்த குளுக்கோஸ் நமக்கு தேவை அப்படிங்கிறது தெரியாத மாதிரி யூரினில் ஃபார்ம் ஆகும்போது எல்லா குளுக்கோஸும் வெளியில் விட்டுரும். ஃபில்டர் பண்ணும்போது உள்ளே வச்சுக்காத எல்லாத்தையும் அந்த யூரினில் விட்டுரும். ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு. அந்த சமயத்தில் ஒரு ஸ்டேஜில் பிளட்டில் இருக்கிற அவ்வளவு சுகரும் கிட்னியை பாஸ் பண்ணும்பொழுது அந்த குளுக்கோஸ் இந்த யூரின் ஃபார்மேஷன் ஆகும்போது அந்த யூரினில் வந்துடும். அடுத்த இடத்துக்கு இந்த urine with glucose with sugar போகும் பொழுது இந்த கிட்னி தேவையான குளுக்கோஸை விட்டுட்டோமே அப்படின்னு எல்லா குளுக்கோஸையும் எடுத்துக்க ஆரம்பிக்கும். இதைத்தான் நான் சொன்னேன் செலக்டிவ் ரீஅப்சார்ப்ஷன். ஃபில்டர் ஆனதை அப்சார்ப் பண்ணுது, ரீஅப்சார்ப்ஷன். ஃபாஸ்டிங்கில் ஹண்ட்ரட் மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் இருக்கணும்னு சொல்லியிருக்கோம். போஸ்ட் பிராண்டியலில் ஒன் ஃபார்ட்டி மில்லிகிராம் வரைக்கும் இருக்கலாம், சாப்பிட்ட பிறகு டூ ஹவர்ஸில் இருக்கலாம்னு சொல்லியிருக்கோம். இப்போ நீங்கள் சாப்பிட்டுட்டீங்க, நீங்கள் ஒரு நார்மல் பர்சன், அப்போ உங்களுடைய டூ ஹவர்ஸ் குளுக்கோஸ் லெவல் எவ்வளோ இருக்கலாம்? ஒன் ஃபார்ட்டி கீழே இருக்கும். யூரின் டெஸ்ட் பண்ணிங்கன்னா யூரினில் ஒன்றும் இருக்காது, யூரின் சுகர் நில். இப்போ நீங்கள் ஒரு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ். இப்போ என்ன ஆகுது, உங்கள் சுகர் ஒரு மணி நேரத்துலேயே நூற்றி நாற்பதுக்கு போகுது, ரெண்டு மணி நேரத்தில் இரநூறுக்கு போகுது. இருநூறு மில்லிகிராம் பெர் டெசிலிட்டர் இருக்கும்போது அந்த பிளட்டில் நூறு எம்எல்லுக்கு இருநூறு மில்லிகிராம் இருக்குது. அதுதான் two hundred milligram per hundred M L of blood. இந்த பிளட்டு இந்த இருநூறு மில்லிகிராம் எடுத்துட்டு கிட்னியில் கிட்னி வழியாக போகுது. அப்படி போகும்பொழுது நான் சொன்ன மாதிரி இந்த இருநூறு மில்லிகிராமும் யூரினில் ஃபில்டர் ஆகிடுது ஃபஸ்ட்டு ப்ராசஸில். இப்போ என்ன பண்ணுது, இந்த யூரின் ப்ளஸ் இந்த இருநூறு மில்லிகிராம் அடுத்த லெவலுக்கு அடுத்த அடுத்த ஸ்டேஜுக்கு போகுது. அந்த ஸ்டேஜில் இப்போ என்ன சொல்லியிருக்கேன் நான், இந்த குளுக்கோஸை இந்த கிட்னி ரீஅப்சார்ப் பண்ணிக்கணும்னு சொன்னேன். ரீஅப்சார்ப் பண்ண ஆரம்பிக்குது. இந்த கிட்னிக்குன்னு ஒரு கெப்பாசிட்டி இருக்குது. வெளியில் விட்டு இந்த இருநூறு மில்லிகிராமில் நூற்றி எண்பது மில்லிகிராம் தான் அதிகபட்சமாக இந்த கிட்னி எடுத்துக்க முடியும்.
இப்போ கிட்னி நூற்றி எண்பது மில்லிகிராம் வரைக்கும் எடுத்துருச்சு. Because நீங்கள் ஒரு டயபெட்டிக், டூ ஹண்ட்ரட் மில்லிகிராம் இருக்குது இப்போதைக்கு மெஷர் பண்ணும்பொழுது. அப்போது இருநூறு மில்லிகிராமை ஃபில்டர் பண்ணிடுச்சு, நூற்றி எண்பது மில்லிகிராமை ரீஅப்சார்ப் பண்ணிடுச்சு. அப்போது இந்த யூரினில் எவ்வளோ மிச்சம் இருக்கும்? டுவெண்ட்டி மில்லிகிராம் இருக்கும். இந்த டுவெண்ட்டி மில்லிகிராம் யூரினில் வெளியில் வரப்போகுது. நம்ம அந்த யூரின் டெஸ்ட் பண்ணோம்னா இப்போ அந்த டுவெண்ட்டி மில்லிகிராம் எக்ஸ்ட்ராவாக இருந்து வெளியே வர்றதுனால யூரினில் சுகர் இருக்குங்கிறத காட்டும். யூரினில் சுகர் இருந்தால் அதுக்கு பேர் கிளைக்கோசூரியா அப்படின்னு பேர். நீங்கள் ஆஸ்மாசிஸ்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. யூரினில் இருக்கிற அந்த எக்ஸ்ட்ரா டுவெண்ட்டி மில்லிகிராம் அந்த யூரினுடைய ஆஸ்மாட்டிக் ப்ரெஷர் இன்க்ரீஸ் பண்ணுறதுனால அது அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போகும்போது அதை சுற்றி இருக்கிற இடத்துல அந்த வாட்டரை உறிஞ்சிக்க ஆரம்பிக்கும். ஆஃப்டர் ஆல் குளுக்கோஸ் வந்து ஒரு பவுடர் மாதிரி, பவுடர் யூரினில் ஒரு பவுடர் வெளியில் வருமா? அது வாட்டரோட சொல்யூஷனாக தான் வரும். In fact glucose is a solute, water is a solvent. So இந்த சொல்யூட், இந்த குளுக்கோஸ் அந்த வாட்டரை அப்சார்ப் பண்ணி ஒரு குளுக்கோஸ் சொல்யூஷனாக மாறி அந்த யூரினில் வெளியில் வர ஆரம்பிக்குது. எவ்வளவுக்கு எவ்வளவு சுகர் அதிகமாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த எக்ஸ்ட்ரா சுகர் நூற்றி எண்பதுக்கு மேலே எவ்வளவுக்கு எவ்வளவு அதிகமாக இருக்கோ அவ்வளவு சுகரும் யூரினில் வெளியில் ஆரம்பிக்கும். எவ்வளவுக்கு எவ்வளவு சுகர் வெளியில் ஆரம்பிக்கும் வெளியில் வர ஆரம்பிக்குதோ அவ்வளவுக்கு அவ்வளவு அது வாட்டரை தன்னோட இழுத்துக்கிட்டு வெளியில் வரும். அப்போ அடிக்கடி யூரின் நிறைய ஃபார்ம் ஆகும், அடிக்கடி பிளாடர் ஃபில்லப் ஆகும், அடிக்கடி உங்களுக்கு யூரின் போகணும் போல் போகணும் போகிற ஒரு ஃபீலிங் இருக்கும். குவான்டிட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாகவே போவீங்க. ஏன்னா எவ்வளவுக்கு எவ்வளவு குளுக்கோஸ் அதிகமாக இருக்கோ அவ்வளோக்கு அளவு தண்ணீரை உள்ளே எடுத்துக்கிறதுனால குவான்டிட்டி ஆஃப் யூரின் அதிகமாயிரும். அடிக்கடி ஃபில்லப் ஆகிறதுனால ஃப்ரீக்குவன்சி ஆஃப் யூரினேஷன் அதிகமாகும். ஸோ ஒரு டயபெட்டிக் பீப்புள் ஏன் அடிக்கடி யூரின் போகிறாங்க, ஏன் அளவு அதிகமாக யூரின் போகிறாங்கன்னா அந்த வெளியில் வர எக்ஸ்ட்ரா சுகர் வாட்டரை தன்னோட ரீட்டைன் பண்ணுறதுனால, வாட்டரை இழுத்துக்கிறதுனால இவ்வளவு அதிகமான யூரின் வருது. இந்த சமயத்தில் ஒரு ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் ஒரு பேஷண்ட்டு ஒரு சரியான ஒரு கொஸ்டின் கேட்டார். ஒரு ரீசனபிளாக இருந்தது, அவர் கேட்கல ஒரு நியாயம் வந்து லாஜிக்கும் இருந்தது. என்ன கொஸ்டின் அப்படின்னா, சார் நீங்கள் ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் பொழுது யூரினில் வர சுகர் இல்லாமல் பண்ணிடுறீங்க, எக்ஸ்ட்ரா சுகர் எல்லாம் என்ன யூரினில் போயிட்டுருக்குதுல்ல, அதை ஏன் திருப்பி உள்ளே எடுத்துக்கிறீங்க? திருப்பி உள்ளே எடுக்கும் போது பிளட் சுகர் அதிகமாகுமா ஆகாதா? நீங்களே பிளட் சுகர் அதிகப்படுத்துறீங்களே அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டார். ரொம்ப லாஜிக்கான கொஷின்ஸ் தான். அப்போ அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன் வெளியில் போகிறதுனால என்ன ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லி. பட் இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவர் சொன்ன அதே ப்ராப் அந்த அவர் என்ன கொஸ்டின் கேட்டாரோ அதை பேஸ் பண்ணி ஒரு மெடிசனே கண்டுபிடிச்சி வச்சுருக்கிறாங்க. வெளியில் போகிற சுகரை வெளியிலேயே போகட்டும், எக்ஸ்ட்ரா சுகர் உள்ளே இருந்தால் தானே பிரச்சனை வருது அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த மெடிசனும் நம்ம நிறைய பேர் சாப்பிட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. அதை இன்னொரு தடவை என்ன மெடிசனுங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த மெக்கானிசத்தினால்தான் டயபெட்டிக் பீப்புள் polyuria அப்படிங்கிற ஒரு symptoms, ஒரு அறிகுறியை வச்சுருக்காங்க. ஸோ கான்செப்ட், உள்ளே இருக்க வேண்டிய சுகர் யூரின்க்கு வருது. யூரின் உள்ள இருக்கிறதுனால அது கான்சன்ட்ரேஷன் அதிகமாகுது. அதை டைல்யூட் பண்ணி வெளியில் அனுப்பணுங்கிறதுக்காக இந்த சுகர் வாட்டரை அப்சார்ப் பண்ணிவிட்டு வெளியில் வருது. இந்த எக்ஸ்ட்ரா வாட்டர் வெளியில் வர்றதுனால தான் நிறைய தண்ணி குடிக்கணுங்கிற ஃபீலிங் வருது. ஸோ நான் சொல்லுவேன் என்னோடய பேஷண்ட்ஸுக்கு, பிளட் டெஸ்ட் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணுங்கள். ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு எத்தனை தடவை யூரின் போயிட்டு இருந்தீங்க, ட்ரீட்மெண்ட் ஆன பிற்பாடு எத்தனை தடவை யூரின் போகிறீங்க, நைட்டில் எத்தனை தடவை எந்திரிக்கிறீங்கன்னு கவுண்ட் பண்ணிக்கோங்க. அதில் அஞ்சு தடவை எந்திரிப்பீங்க யூரின் போகிறதுக்கு அப்படின்னா, இப்போ இப்போ ரெண்டு தடவை தான் எழுந்திருக்கிறீங்க அப்படின்னா நிச்சயமாக மோர் தேன் ஃபிஃப்டி பர்சன்ட் உங்கள் சுகர் கண்ட்ரோல் ஆயிடுச்சுன்னு. ஸோ இதை எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, Diabetes கண்ட்ரோலாக இருக்கா இல்லையாங்கிறத பிளட் டெஸ்ட் பண்ணி தெரிஞ்சுக்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இந்த மாதிரி அறிகுறி இருக்கிறவங்க அறிகுறியை வச்சு நமக்கு கண்ட்ரோல் ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். அடிக்கடி தண்ணி குடிக்கிறதும் குறைய ஆரம்பிக்கும். இந்த இந்த சிம்டம் ஒரு சிம்டமே போதும் அவங்கள மோட்டிவேட் பண்ணுறதுக்கும், அவங்க டயபெட்டிக்கை சரியே பண்ண முடியாதுன்னு யாராவது சொல்லியிருந்தா கூட நீங்கள் சரியாயிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு ப்ரூஃப் இந்த பாலியூரியாங்கிறது குறைய ஆரம்பிச்சு, யூரின் அவுட்புட்டும் யூரின் குவான்டிட்டி குறைய ஆரம்பிச்சு, அந்த தண்ணி குடிக்கணுங்கிற அந்த அந்த ஆர்வமும் குறைஞ்சு போகும் பொழுது அவங்க நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு நிச்சயமாக வந்துடுவாங்க. நான் doctor Balasubramanian. You give your feedback about this. இன்னொரு வீடியோவில் இன்னொரு டாபிக் பார்க்கலாம். Thank you.